இது வரைக்கும் 3 மேட்ச்லயுமே வின் பண்ணி வெற்றி பாதையை நோக்கி போயிட்டு இருந்த KKR போய் இன்னைக்கு கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டீங்களேயா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து கேக்குற மாதிரி தான் இன்னைக்கு CSK பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு CSKக்கும் KKRக்கும் நடந்த மேட்ச்ல KKR வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 137 ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இது கொஞ்சம் ஈஸியான டார்கெட் தான், இருந்தாலும் CSK வந்து அசால்ட்டா விட்டுறக்கூடாது, ஏன்னா பிச்சை பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்லோவான பிச்சு மாதிரி வந்து தெரியுது. அதனால ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல அதிக ரன்னை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ருத்ராஜ் காயக்வாடும் ரச்சின் ரவீந்திராவும் பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ரச்சின் ரவீந்திரா வந்து ரொம்ப வேகமாவே வைபவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் காயக்வாடும் டேரி மிச்சலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இந்த மேட்சை வந்து முடிச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான் KKRோட சோலி முடிஞ்சு அப்படின்னு நினைச்சோம். அப்பதான் சுனில் நரேன் இருந்துகிட்டு, எப்பா இருங்கப்பா நான் ஒரு விக்கெட்டாவது எடுத்துக்கிறேன், இல்லைன்னா எனக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு டேரி மிச்சலை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இம்பாக்ட் பிளேயரா வந்த சிவம் துபே வந்து 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. சும்மாவே துபே வந்து ஸ்பின்னர்ஸோட பால்ல காட்டு காட்டுன்னு காட்டுவாரு. இன்னைக்கு அவருக்கு தகுந்த சுச்சுவேஷன் வேற, சும்மா விடுவாரா? அதனால நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் ருத்ராஜ் காயக்வாடும் இன்னைக்கு தான் நான் கேப்டன் இன்னிங்ஸ் வந்து விளையாடுவேன்னு சொல்லிட்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. சரி ரெண்டு பேரும் சேர்ந்தா சட்டு புட்டுன்னு மேட்சை முடிச்சு விடுங்கப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ஒரு கட்டத்துல வைபவோட பால்ல சிவம் துபே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் யாருமே எதிர்பாராத விதமா dhoni வந்து களத்துக்கு வந்துட்டாரு. இத வந்து பார்த்தவனே dhoni ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் dhoni விளையாட வராம இருந்தா சும்மா விடுவாங்களா? ஏன்னா டெல்லிக்கு எதிரான மேட்ச்ல எல்லாம் போய் காட்டு காட்டுன்னு காட்டினாரு. உனக்காண்டி உன்னைய பாக்குறதுக்காண்டி நாங்க சென்னையில டிக்கெட் எடுத்து வச்சா நீ வராம இருப்பியா அப்படின்ற மாதிரிதான் dhoni ரசிகர்களோட மனநிலை வந்து இருந்துச்சு. எப்படியோ அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி dhoni வந்தாரு. ஆனா அவருக்கு என்ன சேஸ் பண்ண 50 ரன்னா வந்துருந்துச்சு, வெறும் 3 ரன்னு தான் வந்துருந்துச்சு. அதனால மனுஷனால வந்து சிங்கிள் மட்டும் தான் வந்து அடிக்க முடிஞ்சுச்சு. அதனால இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா CSK கம்ஃபர்டபுளா 7 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே CSK இந்த மேட்சை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து KKR வந்து 137 ரன்னுக்கே சுருட்டினாலதான் இந்த மேட்சை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். என்ன CSK ஃபேன்ஸோட வருத்தம் என்னன்னா, இந்த மேட்சை கொஞ்சம் வேகமா முடிச்சிருந்தோம் அப்படின்னா நெட் ரன் ரேட் வந்து நல்ல நிலைமையில வந்திருக்கும். இப்போ கொஞ்சம் வந்து இந்த மேட்ச் இழுத்துட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி 2 மேட்ச் தோத்ததுக்கு எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா திரும்ப ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணது, அதுவும் KKRக்கு எதிராக வந்து பதிவு பண்ணது ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். இனி வரப்போற மேட்ச்ல வந்து CSK என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.